ஹாய் கைஸ் வெல்கம் டு இன்ஃபோ தமிழ் சேனல் டுடே நம்ம பார்க்க போகிற வீடியோ பார்த்திங்கன்னா செகண்ட் ஹேண்ட் ட்ராக்டர் ஒன்று சிலுக்கு வந்துருக்கா அதை பற்றி வீடியோஸ் தான் பார்க்க போகிறோம் அதுக்கு முன்னாடி நம்ம இன்ஃபோ தமிழ் சேனலில் இப்போ தான் ஃபஸ்ட் டைம் பார்க்குறீங்கன்னா மறக்காம கீழே இருக்க ரெட் கோல் சப்ஸ்கிரைப் பட்டனை க்ளிக் பண்ணி சப்ஸ்கிரைப் பண்ணி வச்சுக்கோங்க பக்கத்தில் இருக்கிற பெல் ஐக்கானை கிளிக் பண்ணி ஆளுங்கிற நோட்டிஃபிகேஷனை செட் பண்ணி வச்சுக்கிட்டிங்கன்னா அங்கே போடுற ஒவ்வொரு வீடியோ பற்றி உங்கள் ஃபோனுக்கு உடனுக்குடன் நோட்டிஃபிகேஷனாக வந்துடும் நம்ம பார்க்க போகிற ட்ராக்டர் நேம் பார்த்திங்கன்னா மகேந்திரா ஃபைவ் செவன்ட்டி ஃபைவ் டிஐ டிராக்டரோட மாடல்னு பார்த்தீங்கன்னா ரெண்டாயிரத்தி இருபது மாடல் ரெண்டாயிரத்தி இருபத்தி ஒன்றில் வந்து ரிஜிஸ்ட்ரேஷன் ஆயிருக்கு இந்த டிராக்டரோட ஹெச்பி பவர்னு பார்த்தீங்கன்னா நாற்பத்தேழு ஹசிபி பவர் கொண்டுள்ள டிராக்டர் இந்த ட்ராக்டோட ஓனர்னு பார்த்தீங்கன்னா இது வந்து செகண்ட் ஓனர் வண்டி இந்த டிராக்டரோட ஸ்டேரிங் பார்த்தீங்கன்னா பவர் ஸ்டேரிங் ஆயில் பிரேக் ஆப்ஷன் வந்து அவைலபிளாக உள்ளது இந்த டிராக்டர் வந்து எவ்வளோ நேரம் ஓடிருக்குன்னு பார்த்தீங்கன்னா ஆயிரத்தி நூறு மணி நேரம் மட்டுமே ஓடி இருக்கு இந்த டிராக்டரோட டயர் கண்டிஷன் பார்த்தீங்கன்னா ஒரு ஃப்ரண்ட் அண்ட் பேக் டயர் ரெண்டுமே ஒரு வந்து ஒரு எண்பது சதவீதம் வந்து நல்ல கண்டிஷனில் வந்து ரன் இருக்கு இந்த ட்ராக்டரோட இன்ஜின் அண்ட் கியர் பாக்ஸ் வந்து குட் கண்டிஷனில் இருக்குது இந்த ட்ராக்டரோட ப்ரைஸ்ன்னு பார்த்திங்கன்னா மூணு லட்சத்தி தொண்ணூறாயிரம் இந்த ப்ரைஸ் வந்து ஃபைனல் ப்ரைஸ் கிடையாது நீங்கள் நேரில் போய் பார்த்து நெகோஷியபிள் பண்ணிக்கலாம் இந்த ட்ராக்டர் எங்கே லொக்கேட் ஆயிருக்குன்னு பார்த்திங்கன்னா முசுர்பாக்கம் வில்லேஜ் காஞ்சிபுரத்தில் வந்து லொக்கேட் ஆகிருக்கு இந்த டிராக்டர் உங்களுக்கு பிடிச்சிருந்தா டெஸ்கிரிப்ஷன் பாக்ஸில் ஓனரோட காண்டே டீட்டெயில் பின் பண்ணியிருக்கோம் மறக்காம நீங்கள் கால் பண்ணி கேட்டுட்டு நேரில் போய் ட்ரைல் பார்த்து டிராக்டர் எடுத்துக்கலாம் இந்த மாதிரியான செகண்ட் ஹேண்ட் டிராக்டர் ஒட்டை டெய்லர் எல்லாம் சேல்க்கு நம்ம சேனலில் மறக்காம அப்ரோச் பண்ணுங்கள் கமெண்ட் பாக்ஸ்லேயும் கமெண்ட் பண்ணுங்கள் தேங்க்ஸ் ஃபார் வாட்சிங்